ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில இந்திய படுதோல்வியை சந்தித்தாலும் அந்த போட்டியில Rishab pant நல்ல திறமையா விளையாண்ட காரணத்தினால Sachin tendulkar பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டை பாராட்டி இருக்காரு. அதுவும் குறிப்பா இந்த அளவிற்கு ஒரு ஆஸ்திரேலிய மண்ணுல எந்த ஒரு பேட்ஸ்மேனும் செய்யாத ஒரு விஷயத்த Rishab pant செஞ்சிருக்காரு அப்படின்னும், ஆஸ்திரேலியா மண்ணுல Rishab pant போன்ற வீரர்கள் இந்த அளவிற்கு திறமையா விளையாடுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னும் Sachin tendulkar தெரிவித்திருக்காரு. ஐந்தாவது டெஸ்ட் போட்டி இரண்டாவது இன்னிங்ஸ்ல இந்திய அணியில மற்ற பேட்ஸ்மேன்கள் பத்து ரன்கள், பதினஞ்சு ரன்கள், இருபது ரன்னுக்குள்ள அடுத்து அடுத்து, அதுவும் ஸ்ட்ரைக் ரேட்டு வெறும் ஐம்பது, அறுபது, முப்பதுன்னு வச்சு அவுட் ஆன நிலையில இந்திய அணி ஐந்து விக்கெட்டுகளை பறிக்கொடுத்து இருந்தாலும் தன்னால ஆஸ்திரேலிய பவுலர்களை சிதறடிக்க முடியும், தன்னால திறமையா விளையாட முடியும் அப்படின்னு அவருடைய அதிரடியான பேட்ஸ்மேனை பேட்டிங்கை வெளிப்படுத்தி அறுபத்தி நான்கு ரன்களை குவித்து அவுட் ஆனாரு. அதுல அவரு ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபோர் இருந்துச்சு. இதைத்தான் Sachin tendulkar பார்த்தீங்கன்னா பாராட்டி இருக்காரு. ஏன்னா இந்த அளவிற்கு டெஸ்ட்ல அதுவும் ஆஸ்திரேலிய மண்ணில் எந்த ஒரு பேட்ஸ்மேனாலையும் one eighty four strike rate வச்சு அதுவும் ஐம்பது ரன்களை கடக்க முடியாது, அந்த அளவிற்கு திறமையா Rishab pant விளையாண்டு இருக்காரு அப்படின்னு Sachin tendulkar பார்த்தீங்கன்னா அவருடைய எக்ஸ் தள பக்கத்துல வெளியிட்டு இருக்காரு. இந்த தகவல் தற்போது தீயா பரவியும் வருகிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.